ம். வணக்கம், நான் உங்கள் மோகனா. தினத்தந்தி முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வேழக்கிழமை. இங்க பாருங்க, ஆ, விஜய் அண்ணா அவங்களுடைய படத்தை போட்டு இது பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த செய்தியை நம்ம படிக்கலாமா? தவெகவில் குடும்பத்துடன் உறுப்பினராக இணை இணைந்தவர்களுடன் விஜய் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்ட காட்சி. மக்கள் நம்முடன் இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தல்களைப் போல் வரும் சட்டமன்ற தேர்தலும் இருக்கும். உறுப்பினர் சேர்க்கை செயலி அறிமுக விழாவில் விஜய் அவர்கள் பேச்சு. சென்னை ஜூலை முப்பத்தி ஒன்று. மக்கள் நம்முடன் இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தலை தேர்தல்களைப் போல் வரும் சட்டமன்ற தேர்தலும் இருக்கும் என்று கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை செயலில் ஆ அறிமுக விழாவில் விஜய் அவர்கள் பேசினார். சட்டமன்ற தேர்தல், தமிழக சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு இருபது இருபத்தி ஆறு நடைபெற உள்ள நிலையில் தேர்தல்கள் களம் சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. ஆளும் கட்சியான திமுக ஓரணியில் தமிழ்நாடு என பரப்புரை முழக்கத்துடன் உறுப்பினர் சேர்க்கை பணிகளை மேற்கொண்டு வருகிறது. எதிர்க்கட்சியான அதிமுக சார்பில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என யுக்தியுடன் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொகுதி வாரியாக பிரசாரம் செய்து வருகிறார். அதே போல பாமக, தேமுதிக உள்பட பல்வேறு அரசியல் கட்சிகளும் வெவ்வேறு கரு பொருளுடன் பிரசாரம் மேற்கொண்டு வருவது அரசியல் களத்தை சூடுபிடிக்க வைத்துள்ளது. உறுப்பினர் சேர்க்கை செயலில் இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்த அடுத்த கட்ட பணிகளை தொடங்கி இருக்கிறது. அந்த வகையில் கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை பணிகளை துரிதமாக மேற்கொள்ளும் வகையில் my TVK எனும் செயலில் வெளியீடு நிகழ்ச்சி சென்னை, அதாவது வெளியீடு நிகழ்ச்சி சென்னை பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது. கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் தலைமை வகித்து my TVK செயலி வெளியிட்டார்.
My டிவிகே
செயலில் my TVK செயலில் செயலி அதான் செயலில் இல்ல செயலி வெளியிட்டார்.
செயலி செயலி ஆப் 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 ஆப்
மேலும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களை உறுப்பினர்களாக சேர்க்க வெற்றி பேரணியில் தமிழ்நாடு எனும் பிரச்சார வியூகத்தை அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் தவெகவில் தங்களை இணைத்துக் கொண்ட ஒரு குடும்பத்தை குடும்பத்தை சேர்ந்த தாத்தா, மகன், பேரன் என மூணு தலைமுறை தலைமுறையினருக்கும் உறுப்பினர் அட்டைகளை விஜய் வழங்கி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார்.
விழாவில் தவெகவில் விஜய் அவர்கள் பேசியதாவது: தமிழக அரசியலில் இதற்கு முன்பு நடந்த இரண்டு மிகப்பெரிய தேர்தல்களுக்கான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தல்களைப் போல வருகிற ரெண்டாயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மன்ற தேர்தலும் அமையப் போகிறது. இதில் நாம் உறுதியா உறுதியாக உள்ளோம். ரெண்டு மாபெரும் தேர்தல்களிலும் ஏற்கனவே வெற்றி பெற்றவர்களின் அதிகார பலம், அசுர பலத்தையும் எதிர்த்து எதிர்த்து நின்று தான் புதிதாக வந்தவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இப்படி வெற்றி பெற்றார்கள், எப்படி வெற்றி பெற்றார்கள் என்று பார்த்தால் எளிமையான தத்துவம் தான். ஊருக்கு ஊர், ஊருக்கு ஊர், வீதிக்கு வீடு, வீட்டுக்கு வீடு, அதாவது ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு என சென்று அனைத்து மக்களையும் சந்தித்துள்ளார்கள். இந்த நேரத்தில் அண்ணா சொன்ன அதே வார்த்தை அதே வார்த்தையை தான் நான் மீண்டும் சொல்ல வேண்டும் என ஆசைப்படுகிறேன். மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு. இதை சரியாக செய்தாலே போதும். ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற கருத்தின் அடிப்படையில் அனைத்து குடும்பங்களையும் நாம் ஒரு உறுப்பினர்களாக சேர்ந்து கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். அதனால்தான் my T V K my T V K செயலி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அதை அறிமுகம் செய்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் பிறகு மதுரை மாநாடு, அதனைத் தொடர்ந்து மக்கள் சந்திப்பு பயணம் என தொடர்ந்து மக்களுடன் மக்களாக இருக்கப் போகிறோம். அதனால் இப்போதிலிருந்தே இதனை இதற்கான பணிகளை அனைவரும் தொடங்குங்கள். நாம் இருக்கிறோம், நம்முடன் மக்கள் இருக்கிறார்கள். இதற்கு மேல் என்ன வேண்டும்? நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இவ்வாறு அவர் பேசினார். இந்த விழாவில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தேர்தல் பிரசார மேன்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்பட பலர் கலந்து கொண்டனர்.